இன்னைக்கு Siragadikka Aasai ஸ்ருதி ரவியை டைவர்ஸ் பண்ண போகிறேன்றாங்க. ஸோ வாங்க அதில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ ஆனிவர்சரி ஃபங்க்ஷனுக்கு எல்லாருமே ரெடியாயிருவாங்க வீட்டில். ரவி ரெடியாக முடியாது, காரணம் ஸ்ருதி கிடையாது. மீனாவும் முத்துவும் விவரம் கேட்பாங்க ரவி கிட்ட தனியாக. அப்போ தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவார் காணோம் அப்படின்றத. இவங்க ரெண்டு பேரும் டிசைட் பண்ணி, நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு கிளம்புங்க ரவி, எல்லாரையும் வரவேறுங்க, நாங்கள் ரெண்டு பேரும் போய் ஸ்ருதியை கண்டுபிடிச்சி நாங்கள் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டு வரோம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி செஞ்சிருவாங்க. பட் இந்த மீன் டைம் கேப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்ருதி வந்து ஒரு வக்கீல் ஆஃபீஸில் உட்காந்துட்டு டைவர்ஸ் வாங்கக்கூடிய ஒரு மோடில் இருப்பாங்க. அப்போ மீனாவும் முத்துவும் கண்டுபிடிச்சிருவாங்க இங்கே தான் இருக்காங்கன்ட்டு. இங்கே என்னம்மா பண்ணிகிட்டு இருக்கேன்னு முத்து கேட்க, இல்லை எனக்கு ரவியை பிடிக்கல, அவன் ஹோட்டல் ஓனரை வந்து இந்த மாதிரி தூக்கி வச்சிருக்கான், அப்புறம் அதை வச்சு ஒரு மாதிரி விளாட்ற மாதிரிலாம் பண்ணி என்னை இரிட்டேட் பண்ணுற மாதிரிலாம் செஞ்சுருக்கான், அதனால நான் சிட்டிலே பெஸ்ட்டு வக்கீலை தேடி வந்திருக்கேன், இவர் 100+ டைவர்சஸ் வாங்கி கொடுத்துருக்காரு, ஸோ நான் இங்கே வந்துட்டேன், அதனால் சூப்பர் பலகுரல் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி முத்து சரியான வக்கீலை பிடிச்சிருக்கு அப்படின்னுவாரு. இதுக்கப்புறம் மீனாவும் முத்துவும் சிரிச்சோடனே அவங்களுக்கு கொஞ்சம் என்ன சிரிக்கிறீங்க, நான் சீரியஸாக பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சொன்னோன்னே, இதெல்லாம் சரிதான், நீயே ஒரு கேஷுவலான பொண்ணு, ரவி உன்னை லவ் பண்ணியிருக்கான், நீ நிறைய ஆராய்ச்சி தான் அவனை ஆராய்ந்து தான் நீ லவ் பண்ணிடுவேன், அவன் அப்படிப்பட்ட ஆளா நீ சொல்லு, எங்கள் அப்பாவுடைய சொல்ல மீறாத ஆள் அவன், நானும் ஓடுகாலி கூட வந்து ஓரளவுக்கு அப்படி இப்படிமா இருப்போம், ஆனால் ரவியால் இன்னைக்கு வந்து வீட்டில் ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஒன்றே ஒன்று தான், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணது மட்டும் தான், மற்றபடி அவன் மேலே எந்த ஃபால்ட்டும் என்னைக்காச்சும் இருந்திருக்கா நீ சொல்லு அப்படின்னோடனே, கரெக்டு. அது போக அந்த ஓனர் அம்மா வந்து வலிக்கு கீழே விழுந்தனால அவன் வந்து தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆட்டோவுக்கு தூக்கி கொண்டு வந்து வைக்கிறக்காக தான் அவளை தூக்கியிருக்கான், நீ அந்த நேரத்தில் கரெக்டாக வந்திருக்க, ஸோ நீ விசாரிக்காமலே நீ கிளம்பிட்ட, அவங்கள வந்து ஆஸ்பத்திரியில் போய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வந்து உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறக்கா வீட்டுக்கு வந்தால் அவன் வீட்டில் நீ இல்லைன்னொடனே அவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, அப்புறம் தான் நாங்கள் டிசைட் பண்ணி இப்படி வந்தோம், இப்போ நீ ஆஸ்பத்திரிக்கு வந்தால் கூட அந்த அவங்கள போய் பார்க்கலாம் அப்படின்னோடனே, ச்சே இப்படி முட்டாள்தனமாக இருந்திருக்கேன்னு சொல்லிட்டு அவங்கள அவங்க மாற்றிக்கிடுவாங்க. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்துடுறேன், நான் ரொம்ப சாரி, நான் இனிமேல் இந்த மாதிரி செய்யக்கூடாது, நான் ரவியும் பார்த்து நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வக்கீல் ஆஃபீஸ்லேருந்து கிளம்பும்போது, ஆனால் ரவிகிட்ட இப்போ சொல்லாதீங்க, அவன் டென்ஷனாகவே இருக்கட்டும், நம்ம சர்ப்ரைஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவாங்க. மண்டபத்துக்கு போவாங்க. வாங்க போய் பார்ப்போம். மண்டபத்தில் ரவியை வந்து எல்லாரும் கேள்வி பயங்கரமாக கேட்பாங்க. அதுலேயும் ஸ்ருதியோடைய அப்பா அம்மா, என் மகளை என்ன பண்ண, என் மகள் இப்படிலாம் செய்ய மாட்டா, என் மகளுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சுன்னா இப்படி தான் ஃபோனெல்லாம் ஆஃப் பண்ணி போட்டு யாருமே வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக போய் ஒதுங்கி உட்காந்துருவா, நீ அதைத்தான் செஞ்சுருக்க, நாங்களும் எங்கள் மகளை வளர்க்கும் போது இந்த டிஃபிகல்ட்டிஸ்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணோம், இன்றைக்கி அதே பிரச்சனையில தான் அவள் இருக்கா, எனக்கு நல்லா தெரியுது, நீ வந்து சண்டை போட்டிருக்க, ஏதோ சொல்லியிருக்க, அவள் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு எங்கேயோ போயிட்டா அப்படின்னு சொல்லி அக்யூஸ் பண்ணுவாங்க ரவியை ஸ்ருதியோட அம்மாவும் அப்பாவும். இதுக்கிடையில் இந்த ஃபங்க்ஷனை சிறப்பாக கொண்டு போகணும் இல்லையா, அப்போ விஜயா தான் அந்த வேலையை பார்ப்பாங்க. ஃபுல்லாக டான்ஸ் ஆடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் பெரிய வேலைங்க, அதெல்லாம் சூப்பராக செஞ்சுருக்காங்க. மூச்சு வாங்க வாங்க டான்ஸ் ஆடிருக்காங்க. அண்ட் அப்பயும் ஸ்ருதி வரல, ஏன்னா டைம் இழுக்க இழுக்க ஸ்ருதி வரலை.
இத பார்த்துட்டு அண்ணாமலை வந்து கேட்குறாரு, எங்கடா என்னடா பண்ணிட்டு இருக்கா ஸ்ருதி, வருவாளா வரமாட்டாளா, ஃபங்க்ஷன் நடக்குமா நடக்காதா, தெளிவாக சொல்லுன்னொன்னே பின்னாடி வந்து இவரும் தட்டுவார். யார்? அவரோட அண்ணன் மனோஜ். டேய் கரெக்டாக சொல்லுடா, என்னடா செஞ்சிட்டு இருக்க, நான் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன், என் டைமெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து நின்றுட்டு இருக்கேன். அதில் கடுப்பாயிட்டு டேய் நீ வாய் மூடுறியா கொஞ்ச நேரம் அப்படின்னுவாரு ரவி. இல்லைப்பா வந்துருவாங்க வந்துருவாங்கன்னு எல்லாருக்கிட்டுமே வந்துருவாங்கன்னு சொன்னால் விஜயா வந்து எப்பா இதுக்கு மேலாம் என்னால் டான்ஸ் ஆட முடியாதுப்பா, உன் பொண்டாட்டி வந்துட்டாளா இல்லையான்னு கேட்பாங்க. அது வந்துருவாமான்னு சொல்லி இப்படி திரும்புவாங்க. அப்போ முத்துவோட ஃப்ரெண்டு இருந்தால் ஸ்ருதி வந்தாச்சு பாருங்க அப்படின்னோடனே அவங்க ஜிங்குன்னு ட்ரெஸ் போட்டுட்டு ஜம்முன்னு வந்து நிற்பாங்க. அண்ட் அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து என்ன பேசுகிறேனே தெரியாது. ஸோ ஸ்ருதிக்கு வந்து ரவிட்ட சாரி சொல்லணும் போல இருக்கும். பட் அங்கே பப்ளிக்கில் சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அதனால் என்ன இன்சிடென்ட்ன்றதை எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்றது சைகையில் வரும். யார்? நம்ம முத்துவும் ரவியும் வந்து thanks சொல்லிக்கிற மாதிரி வரும். அது ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் உடனே ஃபங்க்ஷனுக்கு ஏற்பாடாயிரும். கேக் இருக்கும். கேக்கை ரெண்டு பேரும் வெட்டி சாப்பிட ஆரம்பிப்பாங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவாங்க. அப்போ அந்த நேரத்தில் ரவி அண்ட் ஸ்ருதி ரெண்டு பேருமே வந்து அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸை வந்து அழகாக இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது மீனாவையும் முத்துவையும் ரொம்ப ஹைலைட் பண்ணி சொல்லுவாங்க. இவங்க இல்லைன்னா எங்கள் வாழ்க்கை கிடையாது, இன்றைக்கி கூட இவங்க இல்லைனாலும் எங்கள் வாழ்க்கை கிடையாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு ஆஸ் யூஷுவல் வயிறு எறிகிற மாதிரி Manoj and family, Vijaya and ஸ்ருதியோட அப்பா அம்மா, அது எப்படி நீ மீனாவை சொல்லலான்ற மாதிரி வயிறு எறியும் அவங்க ரெண்டு பேருக்கும், அவங்க மூணு பேருக்கும். அண்ணாமலை வந்து வெரி ஹாப்பி. ஏன்னா அவர் வந்து இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளை, அதாவது மீனாவை கொண்டு வந்தது வந்து நல்ல மருமகளை கொண்டு வந்திருக்கின்றனால. ஏன்னா ஸ்ருதி வந்து ரொம்ப ப்ரைஸ் பண்ணுவாங்க மீனாவை. ஸோ நம்ம மீனா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கட்டும் ஸ்ருதி, விடுங்க ஸ்ருதி, விடுங்க ஸ்ருதி, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சின்ன பாட்டு கச்சேரி மாதிரி வச்சுருப்பாங்க. ஒரு 2-3 சாங் பாடுவாங்க. அண்ட் அன்றைக்கெல்லாம் வந்து ஒரு ரொமான்டிக் வைப்ரேஷன்ஸ் இருக்கும். ஸோ அது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ரவி அண்ட் ஸ்ருதி எல்லாருக்குமே thanks சொல்லி க்ரீட் பண்ணி முடிப்பாங்க. தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக நம்ம மீனா குட்டியும் முத்துக்குட்டியும் முடிச்சிருவாங்க. ஸோ இது இங்கே முடியுது இந்த சீசன், ஐ மீன் இந்த சினாரியோ. ஸோ I think நாளைக்கு தான் பார்க்கணும் மிச்சத்தை என்ன நடக்க போகுதுன்ட்டு. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்ற ப்ரோமோ பார்த்தீங்கன்னா, நம்ம ரோகிணிக்கு ஆப்பு டக்கராக ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த ஆப்பை கண்டினியூ பண்ணுற மாதிரி சிட்டியை உள்ளே கொண்டு வந்து காமிக்கிறாங்க. ஸோ எஸ், நாளைக்கு பார்க்கலாம். And I'm signing out. This is KKS Content மக்களே. Thank you so much. Please subscribe and bell button அமுக்குங்க. Thank you so much.